ARASIYAL TODAY.
சொற்ற விழா கலைஞரின் புகழ் போற்றி வணங்குகிறேன், புகழ் போற்றி வணங்குகிறேன்.
எதிர்க்கட்சி கூட்டணியில் ஒற்றுமை இல்லை, கூட்டுறவுத்துறை அமைச்சர் சாடல்.
நேரத்தின் அருமை கருதி வேண்டிய கொள்கைகளெல்லாம் அடுத்தடுத்து படிப்பேன்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல கூட்டணி அமைத்தவர்கள் கூட்டணி அமைச்சரவை என்றும் மற்றொருவர் கூட்டணிதான் அமைச்சரவை என்றும் கூறுகின்றனர். எனவே வேறுபாடுகள் நிறைந்த அந்த கூட்டணி ஒற்றுமையில்லாத கூட்டணி.
ஈஸ்வரன் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
முப்பையூரில் நடைபெற்ற முதல்வர் பிறந்தநாள் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan குற்றச்சாட்டு.
ஒரே ஒரு முதலமைச்சர் இந்த உலக
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள முப்பையூரில் திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பட்டிமன்றம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு 1072 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசும்போது, பல தடைகளை களைந்தெறிகின்ற மாமனிதராக பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி உரிமையை நிலைநாட்டுகின்ற முதல்வராக ஸ்டாலின் திகழ்கின்றார் என்றும், குறிப்பாக ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு நடைபெற்ற அதிமுக ஆட்சியில் தமிழகத்தின் பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டது. எனவே மீண்டும் அந்த ஆட்சி நடைபெற வேண்டும் என பாஜகவும் அதிமுகவும் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளனர். ஆதலால் தமிழகத்தின் உரிமையையும் தமிழ் மொழியின் பெருமையையும் காக்கக்கூடியவர்கள், தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்லக்கூடிய முதல்வன் ஸ்டாலின் தலைமையிலான திமுகவை மக்கள் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் எனவும், மீண்டும் அதிமுக தலைமையிலான அலங்கோல அடிமையாட்சி அமைந்துவிடக் கூடாது என்பவர் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல கூட்டணி அமைத்தவர்கள் கூட்டணி அமைச்சரவை என்றும் மற்றொருவர் கூட்டணிதான் அமைச்சரவை என்றும் கூறுகின்றனர். எனவே வேறுபாடுகள் நிறைந்த அந்த கூட்டணி ஒற்றுமையில்லாத கூட்டணி என சாடினார். தொடர்ந்து அமைதியான மாநிலமான தமிழகத்தில் மதவாதத்தை கிளப்பி கலவர பூமியாக மாற்ற துடிப்பவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என அமைச்சர் KR Periyakaruppan கேட்டுக்கொண்டார்.
இன்றைக்கு அதிமுக என்ற ஒரு இயக்கம் கடந்த 10 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட நேரத்தில், குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டது. அந்த உரிமைகள் பறிக்கப்பட்ட காரணத்தாலே இன்றைக்கு மீண்டும் அதே ஆட்சி வர வேண்டும் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, தமிழ் மொழியின் பெருமையை காக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான அந்த கூட்டணியை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதையும், கடந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு அலங்கோல ஆட்சி செய்து அதல பாதாளத்திற்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சியை கொண்டு சென்றது மட்டுமல்லாமல் நம்முடைய உரிமைகளை அடகு வைத்த ஒரு அடிமை ஆட்சிக்கு மீண்டும் வாய்ப்புகளை தந்துவிடக் கூடாது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பார்கள். ஓராண்டு காலம் இருக்கின்ற இந்த நேரத்திலேயே நாங்கள் கூட்டணி உடன்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூட்டணி அமைத்தது மட்டுமல்ல, கூட்டணி அமைத்து கொண்டு ஒருவர் சொல்லுகிறார் கூட்டணி அமைச்சரவை என்று சொல்லுகிறார். ஒருவர் சொல்லுகிறார் இல்லை இல்லை கூட்டணி தான் அமைச்சரவை நாங்கள் தான் என்று சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட வேறுபாடுகளை கலைந்த இந்த கூட்டணி தமிழ்நாட்டு அவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை காண முடியாத இந்த சூழ்நிலையில் தமிழகத்தை காக்கக்கூடிய காரியத்தை அவர்கள் நிச்சயமாக செய்துவிட முடியாது. தான் குழம்பியது மட்டுமல்லாமல் இந்த நாட்டு மக்களையும் குழப்பி இந்த நாட்டினுடைய அமைதியையும் குழப்பக்கூடிய காரியத்திலே ஈடுபடக்கூடிய அத்தகைய தீய சக்திகளுக்கு மதவாதத்தை கிளப்பி அமைதியான மாநிலமாக தமிழகம் இருப்பதை மாற்றி ஒரு கலவர பூமியாக மாற்ற முடிக்கின்ற அத்தகையவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும்.